இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, leo படத்துலேருந்து ரசிகர்கள் விரும்பக்கூடிய ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் leo படத்துக்கு போட்டியாக கார்த்தியோட ஒரு படமும் ரிலீஸ் ஆக போகுது. அது என்ன படம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து ரசிகர்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாரிசு படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் தளபதி விஜய் வந்து இப்போ logeshkangaraj இயக்கத்தில் leo படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட இறுதிக்கட்ட ஷூட்டிங் வந்து இப்போ சென்னையில் பயங்கர மாசாக வந்து போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தளபதி விஜயோட அப்பாவை வந்து leo படத்துல sanjaythath வந்து நடிக்க போறாங்க. இப்போ வந்து சென்னையில வந்து thalapathyvijay மற்றும் sanjaythath இவங்களோட ஷூட்டிங் தான் பயங்கர மாசா வந்து போயிட்டு இருக்கு. இந்த நிலையில ஆல்ரெடி leo படம் வந்து அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து படக்குழு வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்போ leo படத்துக்கு போட்டியா கார்த்தியோட ஜப்பான் படம் ரிலீஸ் ஆக போறதா தகவல் வெளியாயிருக்கு. ஆல்ரெடி அட்லியோட இயக்கத்துல bigil படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றது. அந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல logeshkangaraj இயக்கத்துல kaithi படமும் ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த படமும் நல்ல வரவேற்பை வந்து பெற்றிருந்தது. இந்த நிலையில இப்ப leo படமும் கார்த்தி படமும் மறுபடியும் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சந்திச்சுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இப்போ சூப்பரான தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து பயங்கரமா சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.